Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. So, we must take to religious system. That is humanity. Uh, you take any religion system, but you must know what is the aim of religion. Not that simply profess, I am Christian, I am Hindu, I am Muslim. But what is the purpose of becoming religious? That you must know. That is intelligence. Uh, simply don't be proud by saying that I am Christian, I am Hindu, I am Muslim. Uh, that's all right, you have got some type of designation. Uh, but Bhagavad says that system of religion is perfect. What is that? Uh, uh, Savai pumsang paro dharma jato bhakti adhokhaji. Uh, that religion, that system of religion is perfect. Uh, Savai pumsang paro, paro means perfect, without any defect. What is that? Uh, Jato bhakti radhokhaji. By which, by becoming follower of such religious system, system, if you become a devotee of God, that is perfect. Uh, it does not say that you become a Hindu or you become a Muslim or you become a Christian or Buddhist or any other thing. It is very liberal. So whatever system of religion you accept, there is no harm, that's all right. But see the result. What is the result? Jato bhakti radhokhaji. Whether you have understood God and whether you have become a lover of God, then your religion is perfect. Simply for stamping that I am Christian, I am Hindu, I am Muslim, there is no profit. Ah, that is also explained in the Srimad Bhagavatam. Ah, Dharma sanusthita pumsa vishaksena kathasu jat notpadayadaratingi jadi samaya hi kevalam. Dharma sanusthita, whatever religion you profess, it doesn't matter. And you are carrying out very nicely. Uh, according to the religious system, you are following the rules and regulations.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். பகவானுடைய அவதார தினம். ஸோ இன்று பிரபுபாதர் ரொம்ப சிறப்பாக, அதாவது மனிதனாக பிறந்த நாம் எல்லோரும் ஏதாவது ஒரு சமயத்தை கடைப்பிடித்தே ஆக வேண்டும். ஸோ மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த தர்மத்தை கடைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மிருகங்களுக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் எந்த தர்மமும் கிடையாது. அதனால தான் மனித பிறவி உயர்ந்த பிறவி. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம தர்மத்தை நாம் கடைப்பிடிக்கிறனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியலை. ஆனால் பிரபா சொல்கிறார், தர்மத்தினுடைய நோக்கம் என்ன? அது நீங்கள் எந்த தர்மத்தை வேணால் கடைப்பிடிக்கலாம், சமயத்தை வேணாலும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம். பட் அதனுடைய கொள்கைகள் என்ன, அந்த கொள்கைகள் என்னங்கிறத நாம் தெரிஞ்சு கொண்டு நாம் அதை கடைப்பிடிக்க வேண்டும். அதில் நமக்கு வந்து பாகவதம் என்ன சொல்லுது? சபை பும்சாம் பரோ தர்மோ எதோ பக்தி அதோக்சதே. தர்மத்தில் உயர்ந்த தர்மம் பரோ தர்மம். தர்மங்கிறது நிறைய இருக்குது. சொல்லணும்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. அது மட்டும் சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. பரவாயில்ல, நான் வந்து ஏதோ அந்த தர்மத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது பரவாயில்லை தான். ஆனால் நம்ம அதனுடைய நோக்கம் என்ன? ஸோ இங்கே வந்து தெளிவாக சொல்கிறார், சபை பும்சாம் பரோ தர்மம் ஏதோ பக்தி அதோக்சதே. நாம் எல்லாரும் பகவானை நாம் புரிந்து கொண்டு அவங்களுடைய பக்தனாக நாம் மாற வேண்டும். ஏதோ பக்தி. அதனால தான் பிரபார் முதல்ல நீங்கள் எல்லாரும் பக்தனாக மாறுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஜென்மாஷ்டமி, பகவானுடைய அவதார தினம். ஸோ பகவானை சொல்கிறார், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபான அர்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸோ பரித்ராணாய சாதுனாம், சாதுனா யார்? பக்தர்களை, பக்தர்களை காத்தும். ஸோ அப்போ பகவானே நேரடியாக சொல்கிறார், பக்தர்களை காத்தும் துஷ்டர்களை அழித்தும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து இங்கே தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஏதோ பக்தி அதோக்சதே. நம்ம எல்லாரும் பக்தனாக மாறணும். பக்தனாக மாறணும்னா அந்த கொள்கையிலே நாம் கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி எல்லாரும் நாங்களும் பக்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் பக்தியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த கொள்கைகள் என்னன்னே யாருக்கும் தெரியல. இன்றைக்கி கோயிலெல்லாம் கூட்டமாக தான் இருக்கும், எல்லா கோயிலையும் கூட்டம் இருக்குது. ஆனால் பக்தினா அந்த கொள்கைகளை நாம் சரியான முறையில் கடைப்பிடிக்கிறோமா? ஆனால் நான் வந்து இந்து முஸ்லீம் சொல்லிக்கிறோம் நம்ம.
கிறிஸ்டின் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அதனுடைய கொள்கைகளை நாம் கடைப்பிடித்தோம் என்றால் அது ஓகே. கொள்கைகளை கடைப்பிடிக்கவில்லை என்றால் நம்முடைய நோக்கம் என்னன்னே நமக்கு தெரியாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து பக்தராக மாறுங்கள், பக்தி சேவையில் ஈடுபடுங்கள். அதுக்கு தமிழ் இது பாகவதத்தில் நோத்பேத் தர்மஸ்வஸ்திதாம் பும்சாம் விஸ்வக்சேன கதாச நோத்பேத் யத் ரதி யதி சிரமகி கேவலம். பக்தி அப்படின்னா பகவானுடைய செய்திகளை நாம் என்ன செய்யணும்? கேட்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கடவுள் யார்? கடவுள் தெரியும். அவர் எவ்வாறு பெரியவர்? கடவுள் பெரியவர் தெரியும். அவர் எவ்வாறு பெரியவர்? சார் பகவானே சொல்றார், ஜன்ம கர்ம சமய திவ்யம், எனது தோற்றம் எனது லீலைகள் இவையெல்லாம் தெய்வீகமானவை அப்படிங்கிறார். அதுக்கு தான் பகவானே இன்னைக்கு அவதாரம் பண்ணுறார். எதுக்காண்டி அவதாரம் பண்ணுறார்? பக்தர்களை காத்துனா பக்தரோட லீலைகள் பண்ணுறதுக்கு தான் அவர் வர்றார். ஸோ இன்றைக்கி ஜென்மாஷ்டமா கிருஷ்ணர் கோலோக விருந்தாவனத்தோட அதே கிருஷ்ணர் நேரடியாக பிருந்தாவனத்தில் வந்து அந்த பக்தர்களோட, பிருந்தாவனத்தோட எல்லா பக்தர்களும் நந்த மகாராஜாவுக்கு மகனாக, கோபியர்களுக்கு காதலனாக, கோபர்களுக்கு நண்பனாக, ராதாரனுடைய காதலனாக, யசோதாமனுடைய மகனாக எல்லாரும் பகவானை வந்து நேசிக்கிறாங்க. பகவானை வந்து என்ன செய்கிறாங்க? நேசிக்கிறாங்க. அதுதான் உயர்ந்த பக்தி. பக்தியிலே உயர்ந்த பக்தி கோபியர்கள் செய்யக்கூடிய பக்தி. ஏன்னா அவங்களுடைய ஒரே நோக்கம் பகவானை திருப்திப்படுத்தணும். கிருஷ்ணர் தான், பகவான் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும், கிருஷ்ணர் மேலே அன்பு செலுத்தணும். அதுதான் பிரபுபாதர் சொல்லிட்டார். ஏன்னா நமக்கு சமயம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும் போதாது, அதனுடைய கொள்கைகள் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, இறைவனை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இறைவன் மீதே நாம் அன்பு செலுத்த வேண்டும். Love of God head. இறைவனை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் யார், இறைவன் யார், அவருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அவருக்கும் எனக்கு என்ன உறவு, அதை தெரிஞ்சு கொள்வதுதான் பக்தி. அதனால தான் பிரபுபாதர் இங்கே அழகாக சொல்கிறார், பக்தி அப்படிங்கிற தர்மத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதனுடைய கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். அதனால தான் நமக்கு வந்து அந்த கொள்கைகள் என்னென்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு யார் தேவை? ஆன்மீக குரு தேவை.
ஏன்னா கொள்கைங்கிறது உங்கள் மனம் ஒன்று சொல்லும், என் மனம் ஒன்று சொல்லும். அப்போ அதெல்லாம் சரியாயிருமா? சரியாகாது. பிரபுபாதர் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரோ அதுதான் நமக்கு கொள்கைகள். பிரபுபாதர் அவருடைய கொள்கைகளெல்லாம் அவருடைய புத்தகங்கள் மூலமாக கொடுத்துருக்காரு. நம்ம அவருடைய புத்தகங்களை படித்தோம்னா அதில் தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ இங்கே சொன்னார், ஒருவருடைய தர்மம் என்ன? பக்தி சேவை ஈடுபடுறது தான் அவனுடைய தர்மம். பக்தி சேவையில் இல்லாமல் இருந்துக்கிட்டு நான் தர்மத்தில் இருக்கேன் தர்மத்தில் இருக்கேன்னு சொன்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ பகவானை பற்றிய செய்திகளை கேட்கிறது, பாடுறது, அவர் நினைவில் கூறுவது. அதனால் சொல்கிறார், நவவித பக்தி சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒம்பது விதமான பக்திகளை நாம் கடைப்பிடித்தோம் என்றால் நாம் உண்மையிலேயே இறைவன் யார், இறைவனுக்கு நமக்கு என்ன தொடர்பு, அதை நாம் புரிந்து கொண்டு நாம் உண்மையிலேயே பகவானுடைய ராஜ்யத்துக்கு செல்ல முடியும். அதுக்கு தான் பகவானே அவதாரம் பண்ணுறார், ஆச்சாரியர்களை அனுப்புகிறார், சாஸ்திரங்களை கொடுத்துருக்கிறார். அதிலே நமக்கு உன்னதமான சாஸ்திரம் ஸ்ரீமத் பாகவத புராணம். அதனால தான் டெய்லி பாகவதம் படிங்க, பாகவதம் கேளுங்க, பகவத்கீதை படிங்க, பகவத்கீதை கேளுங்க. அப்போ தான் நாமளால் இறைவன் யார் அவரை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாமல் நான் வெறுமனே இந்த தர்மம் இந்த சமயம் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத இன்றைக்கி பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அதனால் நாம் எல்லாரும் பக்தர்களாக மாறி, பக்தர்களாக மாறினா மட்டும் போதாது, பக்தி சேவையில் ஈடுபடணும். பக்தி சேவையில் நாம் எந்த அளவு ஈடுபடுறோமோ அந்த அளவு தான் நமக்கும் பகவானுக்கும் உண்டான தொடர்பு நிச்சயிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா. இன்று பகவானுடைய அவதார தினம், கிருஷ்ண ஜெயந்தி விழா. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் இன்னைக்கு காலையில் மங்களாரத்தி நிறைய பக்தர்கள் வந்திருக்கார்கள். ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாட வேண்டும், பகவானுடைய அவதார தினத்தை. இப்போ சொன்னார் இல்லையா, ஜன்ம கர்ம சாமய திவ்யம், யார் ஒருவர் என்னை தோற்றம் எனது லீலைகளை தெய்வீகத்தன்மை எவன் அவன் அறிகின்றானோ அவன் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா, எனது நித்திய உலகை அடைகின்றான். ஸோ இந்த வாய்ப்பு நமக்கு வந்து பிரபுபாதனுடைய கருணையினால் நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. அதை நாம் எல்லாருக்கும் கொடுக்கணும், நாம் எல்லாருக்கும் கொடுக்கணும். அதனால தான் பிரபுபாதர் வந்து இந்த ஜென்மாஷ்டமியை வெகு விமர்சையாக நீங்கள் கொண்டாடுங்கள். ஸோ அதனால் ISKCON திருப்பாலையில் நம்ம இன்றைக்கி ஒரு புது இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நிறைய விளம்பரம்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய மக்கள் இன்றைக்கி வருவாங்க. ஏன்னா இன்றைக்கி லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே இன்றைக்கும் நாளைக்கும். அதனால் நம்மளுடைய நோக்கம் என்னென்னா எல்லாருக்கும் பகவானை பற்றிய செய்தியை சொல்லணும். இப்போ இங்கே சொன்னார்ல, பகவான் இறைவன் யார் தெரியும், அவர் எவ்வாறு மிகப்பெரியவர், அதை இங்கே நாம் தெளிவுபடுத்தணும். நாம் இங்கே தெளிவுபடுத்தணும். வர்ற மக்கள்கிட்டலாம் பகவானை பற்றி பேசணும், பகவானுடைய நாமத்தினுடைய மகிமையை சொல்லணும், பகவானுடைய நாமத்தை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு புத்தகங்களை, பிரபுபாதனுடைய புத்தகங்களை விநியோகம் பண்ணி அதை படிக்க சொல்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஸோ இதுதான் நம்முடைய சர்வீஸ், நம்முடைய சர்வீஸ். அதனால் தயவுசெய்து பக்தர்கள் எல்லோரும் இங்கே காலையில் இப்போ ஏழரை மணிக்கு குரு பூஜை, எட்டு மணிக்கு பாகவதம் கிளாஸ், ஒம்பது மணிக்கு தர்சனார்த்தி, ஒம்பது மணிக்கு தர்சனார்த்தி ஓப்பன் ஆயிரும். ஒம்பது மணிக்கு முடிச்சுட்டு பிறகு எல்லோரும் நம்ம யாதவா காலேஜ் போயிடலாம் நம்ம. ஸோ அங்கே இருந்து அங்கே ப்ரோக்ராம் நடக்கும். இங்கேயும் பக்தர்கள் வருவாங்க, கோயிலையும் ப்ரோக்ராம் நடக்கும் அங்கேயும். ஏன்னா எல்லோரும் வர்றவங்க தரிசனம் பண்ணுறதுக்கு இங்கே வருவாங்க. இங்கே தரிசனம் மட்டும்தான், இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே எல்லோரும் அங்கே வந்துடலாம். இங்கேயும் குழந்தைகள்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, அங்கேயும் ப்ரோக்ராம் நடக்குது, எல்லா இடத்துலையுமே ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ அதனால் இந்த வட்டம் எல்லாம் பிரித்து போட்டு செயல்பாடு பண்ணிகிட்ருக்கோம். நிறையா பக்தர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லோரும் நம்ம இந்த பக்தி சேவை, இப்போ பிரபுபாதா சொன்னார்ல, ஏதோ பக்தி ரதோக்ஷஜே, தொடர்ச்சியாக இருக்கணும். இப்போ என்ன பிரச்சனைனா அந்த முக்கியமான நாள் மட்டும் வர்றோம், <laughs> அப்படி இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக நம்ம பக்தி சேவையை எல்லா பக்தர்களும் சிறப்பாக நம்ம செய்யணும். ஸோ கிருஷ்ண பலராம்கிட்டையும் பிரபுபாதத்தையும் நம்ம எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைய சூழ்நிலை சாதகமாக இருந்து இந்த ஜென்மாஷ்டமி மகோத்சவத்தை வெகு விமர்சையாக நம்ம எல்லாரும் கொண்டாடணும்னு சொல்லி கிருஷ்ண பலராம்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராம. ஜெய் ஸ்ரீ.